Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது சில நாட்களுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, மாநில கல்லூரி மாணவர் சுந்தர் அப்படிங்கிறவர் படுகொலை செய்யப்பட்டார். எதனாலன்னா, பச்சையப்பன் கல்லூரி மாணவர்களுக்கும் இந்த மாநில கல்லூரி மாணவர்களுக்கும் தகராறு வந்தது. அதில் சுந்தருங்கிற பையனை படுகொலை செஞ்சுட்டாங்க. அதுக்கு காரணமாக இருந்த மாணவர்கள் இப்போ வந்து ஜெயிலில் இருக்கிறாங்க. அதாவது மாணவர்களுக்குள்ளே வந்து சண்டை நடந்தது, காதல் வந்தது, க கைகலப்பு வந்தது அப்படிங்கிறது சிவாஜி எம்ஜிஆர் காலத்திலேயே ஆரம்பித்தாச்சு. நம்ம பார்த்துருக்குறோம். கொஞ்சம் வயசானவங்களுக்கு அந்த விஷயம் தெரியும். அவங்க ஒற்றுமையாக இருந்தால் கூட அந்த ரசிகர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஓ ஓம் படம் ஓன் தலைவர் படம் வந்துருச்சு, என் தலைவர் படம் வந்துருச்சு, அதுதான் சிறந்தது, இதுதான் சிறந்தது, உங்கள் தலைவர் அட்டகத்தி சண்டை போடுறவர், எங்கள் தலைவர் நடிப்பில் பின்னி பெடல் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சண்டைகள் நடக்கும், அந்த காலத்தில் நடக்கும். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, ரஜினி கமல் இவங்களுக்குள்ள தகராறு. ஓ உங்கள் நடிகர் என்ன, எங்கள் நடிகர் சிவாஜிக்கு வாரிசாக்கும், உங்கள் நடிகர் ஒன்றும் இல்லை வேஸ்ட்டு அப்படின்னு அது ஒரு பக்கம். இப்போ ரஜித்து சாரி அஜித்து விஜய் இவங்கக்கிட்ட இவங்க ரசிகர்கள் ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் ஜனங்கள் வந்து ரசிகர்கள் வந்து ரசிகர்களாக இல்லை, வெறியர்களாக இருக்கிறாங்க, சண்டை போடுறாங்க. ஏற்கனவே கல்லூரிகளில் அடிச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னேன். சுந்தரங்கிற மாணவனை என்ன செஞ்சுட்டாங்க, இது போல தான் ரசிகர்கள் காரணம் காட்டி உங்கள் தலைவர் பெரியவரா, என் தலைவர் பெரியவரா, உந்த அந்த நடிகர் பெரியவரா, இந்த நடிகர் பெரியவரா அப்படிங்கிற மாதிரியான சண்டை வளர்ந்து அது கொலையில் முடிஞ்சது. அதாவது அந்த காலத்தில் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் நீதி போதனை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வகுப்பு நடக்கும். சனிக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை சாயங்காலம் முடியும் போது, ஸ்கூல் நாலரை மணிக்கு முடிஞ்சதுன்னா ஒரு முக்கால் மணி நேரம் என்ன ஆகும்னா அந்த நீதி போதனை வகுப்பு நடக்கும். அதில் வந்து மிகச்சிறந்த ஒரு மாணவர்களுக்கு மனசில் பதியக்கூடிய ஒரு நல்ல கதைகளை அந்த நீதி போதனை ஆசிரியர் வந்து எடுப்பார். இப்போ அது போல எல்லாம் நடக்குதான்னா சத்தியமாக கிடையாது. அதே மாதிரி சாரணர் படை நடந்தது. அப்புறம் தேசிய மாணவர்கள் படைன்னு ஒன்று இருந்தது. அதனால் தேசியம் தெய்வீகம் அதெல்லாம் மாணவர்களுக்கு போதிக்கப்பட்டது. அதெல்லாம் இப்போ வந்து சுத்தமாக நின்று போச்சு. திராவிட அரசுன்னு சொல்கிறதா என்னன்னு தெரியல. இதில் வந்து அதே போல் சினிமாக்களில் வந்து முன்னாடி எந்த சினிமாவிலையாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா, இவன் தப்பு செஞ்சான், இவனுக்கு கோர்ட்டு தண்டனை கொடுத்தது, நீதிமன்றத்தில் அதாவது நீதிமன்றத்தில் வந்து விசாரணை நடந்தது, அதில் நீதிபதி இவனுக்கு தண்டனை வழங்கினார், அவன் ஜெயிலுக்கு போனான்னு காட்டுறதே இல்லை. தவறு தவறு பண்ணுறாராம், ஹீரோ வந்து வில்லனை போட்டு தள்ளிடுறார், அவர் கையிலேயே நீதியை எடுத்துக்கிறார். அதுபோல் தான் காட்டுறாங்க. அதனால் வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லாததுனால இந்த மாணவர்கள் எல்லாம் அந்த ஹீரோக்களை தங்களுடைய ஹீரோக்களை என்ன செய்கிறாங்கன்னா தங்களுடைய வழிகாட்டை எடுத்துக்கிறாங்க. சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. வீட்டில் அப்பாவோ அம்மாவோ மாமாவோ ஃப்ரெண்ட்ஸோ யாருமே ஒழுக்கத்தை க கற்றுக் கொடுக்குற நிலமையில் அவங்க இல்லை. ஏன்னா ஒரு சமூகம் மிகவும் வே வேகமாக போயிட்டு இருக்கும்போது அவங்க பாட கவனிக்கிறதே பெரும்பாடாக இருக்குது. சில தகப்பனார்கள், த பிரபல்யமான தகப்பனார்கள் வந்து தன் பையன் என்ன என்ன ஸ்கூலில் படிக்கிறான், என்ன பாடம் படிக்கிறாங்கிறதே தெரியாது. அவங்க அம்மா தான் தெரிஞ்சால் உண்டு. அந்த மாதிரி இருக்குது. சில பேர் ஆயா வழக்க விட்டுட்டு ரெண்டு பேருமே பரபரப்பாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தவறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இதை புரிஞ்சுக்கணும். அரசு வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், ஒவ்வொரு வாரமும் ஒரு பிரபல்யமான ஆட்களை, அதாவது சாதனை பண்ணவங்களை, இராணுவத்தில் சாதனை பண்ணவராக இருந்தாலும் சரி, அல்லது விஞ்ஞானத்தில் சாதனை பண்ணவனாக இருந்தாலும் சரி, அல்லது தன்னம்பிக்கை ஸ்பீச்சர், அதாவது தன்னம்பிக்கை பற்றின ஒரு ஒழுக்கத்தை பற்றியான ஒரு வகுப்பு எடுக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, அவரை கூட்டிகிட்டு வந்து வாரம் வாரம் அல்லது ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை மாணவர்கள் மத்தியில் உரையாடல் நடத்தி அவங்களுக்கு ஒரு கிளாஸ் நடத்தி அவங்கள வந்து எது நல்லது, எது சிறந்தது, எது எந்த மாதிரி செஞ்சால் மோசம், இப்போ சமூகம் எப்படியெல்லாம் சீரழியுதுங்கிறத பாடம் எடுத்தால் மாணவர்கள் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் ஒவ்வொரு கல்லூரி வாசல்லையும் காவல் நிலையத்தை தான் நாம் நிறுவ ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோங்கிறது என்னுடைய அபிப்பிராயமாக இருக்குது. அதனால் எல்லோரும் என்ன செய்கிறீங்கன்னா, மாணவர்கள் வந்து நல்லொழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறதுங்கிறது நம்மளுடைய கடமையாக இருக்குது. அதை அரசு செய்யணும், மத்திய சர்க்காரும் செய்யணும், மாநில சர்க்காரும் செய்யணும் அப்படிங்கிறத நான் மக்களுக்கு வலியுறுத்த விரும்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.